ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மேட்ச் பிக்சிங், அதுல EVM VVPAT அப்படிங்கிற ஒரு சினோரியா வருது. சுப்ரீம் கோர்ட் நீங்க என்ன சொல்லுது? ரைட்டுங்க, நான் வந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே இதை எடுத்து விசாரிக்கிறோம்னு சொல்லுது. வாக்குப்பதிவு எந்திரம் ஸ்டாண்ட் அலோன், வெளியில இருந்து ஹேக் பண்ண முடியாது. ஆனா வாக்குப்பதிவு எந்திரத்தோட மிஷின் கோடையே மாத்தலாமான்னா அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன காரணம்னா, வாக்குப்பதிவு எந்திரம் தயாரிக்கிற கம்பெனிகள் எல்லாத்துலயும் பிஜேபியை வந்து பிஜேபி காரங்களை அங்க இயக்குநர்களா போட்டு வச்சிருக்காங்க. அப்ப மிஷின் கோடு மாத்தின எந்திரங்கள் ஒரு 50% இருக்கு, 20% இருக்கு. அப்ப அதை எந்தெந்த தொகுதிகளுக்கு அனுப்பலாம், வீக்கா இருக்கிற தொகுதிக்கு அனுப்பலாமா, இப்படியான ஒரு சாத்தியக்கூறு அதுல இருக்கு. டெல்லி தேர்தலுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளிவருவதற்கு சஞ்சய் சிங் மாதிரி இன்னொரு பெரிய பின்னடைவை பாரதிய ஜனதா அணிக்கு கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது பஞ்சாப், ஹரியானா, டெல்லி மூணையும் சேர்த்து பார்க்கணும் நீங்க. 30 சீட் இல்லீகலா பணம் கிடைச்சது, அதை வந்து கோவால செலவு பண்ணிருக்காங்க, இதான் வழக்கு. உண்மையிலே இதை ப்ரூவ் பண்ணவே முடியாது. என்னன்னா மணி ட்ரையல் கோவால நடந்த எலெக்ஷன்ல செலவு பண்ணி முடிச்சாச்சு. பணம் எங்கப்பான்னு கேட்டா அதான் நீ செலவு பண்ணிட்டியே அப்படின்றாங்க. எந்த பணப்பான்னு கேட்டா அதான் நீ வாங்கினில்ல அந்த பணம்ன்றாங்க. இதோட ப்ராப்ளமே இதுதான். நான் கொண்டு போய் கொடுத்தாங்க வீட்டுலன்றாரு ஒருத்தர், அந்த பணம் எங்கன்னா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அப்ப யாருக்கு வேணாலும் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் போட முடியுமா? நான் அமித்ஷாட்ட கொண்டு போய் பணம் கொடுத்தாங்கன்னு ஒருத்தன் சொன்னான்னா நீங்க அமித்ஷா சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சாருன்னு சொல்லுவீங்களா? அவருக்கு சம்மன் கொடுத்து விசாரிப்பீங்களா? இப்படியான கேள்விகள் இயல்பா எழும். குற்றமற்றவர்னு நிரூபிக்க முடியாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சாட்சியமோ சான்றாவணமோ சமர்ப்பிக்க முடியாது பெயில் பெட்டிஷன்ல. அப்ப வந்து எக்ஸ்கல்பேட்டரி ஸ்டேட்மெண்ட்டுகள் மூலமா தான் இதை கொண்டு போனார் சிங்வி. இப்ப அதுவே தான் இதுக்கும் பொருத்தமா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். எந்த முறைகேடும் இல்லாம ரொம்ப சுதந்திரமா நடந்த தேர்தல் அப்படின்னு யார் உணரணும்? எல்லா வாக்காளர்களும் உணரணும். அப்படி உணர்றாங்களா? இப்போ எப்படி உணர முடியும்? நீங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுட்டு நீங்க மட்டுமே வந்து ஃபுட்பால் மேட்ச்ல மேட்ச் பிக்சிங் கூட கிடையாது, சோலோ மேட்ச்.
வணக்கம், இது தமிழ்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
எதிர்கட்சிகள் மேட்ச் பிக்சிங் அப்படிங்கிற வார்த்தையை பிரதமரை நோக்கி வைத்திருந்தார்கள். அதனுடைய நீட்சியாக VVPAT 100% எண்ணணும் என்பது போன்ற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. இன்னைக்கு இன்னொரு வழக்கும் அதே போல போயிருக்கு. திமுக இங்க உயர் நீதிமன்றத்தை அணுகி இருக்கிறார்கள். பல இடங்கள்ல நகருது. பட் அந்த லீகல் ஃப்ரண்ட்ல அந்த கிரெடிபிலிட்டியை வாக்காளர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய இடம், அதை எப்படி பாக்குறீங்க சார்? அடுத்த கட்டமா எப்படி போகும்?
பொதுவாகவே வந்துங்க வழக்கறிஞராக எங்களுக்கு கற்றுத்தரப்பட்ட பாடம் என்னன்னா, நீதி என்பது வழங்கப்படுவதல்ல, வழங்கப்படுவதாக அனைவராலும் உணரப்படுவது. Justice appears to have been done. சாமானியம் உணரணும் எனக்கு நீதி கிடைச்சதுங்கன்னு. இல்ல இன்னொரு வழக்கு, பொது வழக்கு, அதுல சரியான நீதி வழங்கப்பட்டதுன்னு ஒரு சாமானியம் உணரணும். அதே மாதிரி தான் தேர்தலும். எந்த முறைகேடும் இல்லாம ரொம்ப சுதந்திரமா நடந்த தேர்தல் அப்படின்னு யார் உணரணும்? எல்லா வாக்காளர்களும் உணரணும். அப்படி உணர்றாங்களா? இப்போ எப்படி உணர முடியும்? நீங்க எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சுட்டு நீங்க மட்டுமே வந்து ஃபுட்பால் மேட்ச்ல மேட்ச் பிக்சிங் கூட கிடையாது, சோலோ மேட்ச். கிரவுண்ட் இருக்குங்க, பால் இருக்குங்க, ஒரே ஒரு டீம் தான் ஆடிட்டே இருக்கு, மாத்தி மாத்தி அது கோல் போட்டுக்கிட்டே இருக்கு. அப்படிதானே இது உணருது. ஒரு சாதாரண கைதுங்க, அது வந்து இப்போ ஒன்றும் அவசரமா எதுவுமே இல்லை, பெரிய வன்குற்றம் நடக்கல, 2 வருஷமா நீங்க விசாரிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப தேர்தல் நேரத்துல கைது பண்ணும்போது கேள்வி கேட்க மாட்டாங்களா? இல்ல இல்ல இடி தான் வந்து ரொம்ப நடுநிலையோடு நடந்துக்குதுன்னா எல்லா ஆங்கில பத்திரிகை தலையங்கமும் இடி நடுநிலையோட நடந்துக்கலான்னு தானே சொல்றாங்க. 2000 அது இடியோட நோக்கமே வந்து சர்வதேச அளவுல செயல்படுறது, பிஎம்எல்ஏயோட நோக்கமே சர்வதேச சட்டத்துல ஒண்ணு. அப்படி இருக்கிற சட்டத்தை நீங்க வந்து உள்ளூர் அளவுல பிற சட்டங்கள் மூலமாக தண்டிக்கப்படக்கூடிய குற்றங்களுக்கு பயன்படுத்தும் போது, அதுவும் தேர்தல் நேரத்துல பயன்படுத்தி எதிர்கட்சியெல்லாம் உள்ள தூக்கி வைக்கும் போது இந்த சந்தேகம் வரத்தான் செய்யும். எப்படி வராம இருக்கும்? அப்போ மேட்ச் பிக்சிங், அதுல EVM VVPAT அப்படிங்கிற ஒரு சினோரியா வருது. சுப்ரீம் கோர்ட் நீங்க என்ன சொல்லுது? ரைட்டுங்க, நான் வந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே இதை எடுத்து விசாரிக்கிறோம்னு சொல்லுது. இப்போ என்ன கொஸ்டின்? விவிபேட்டை வந்து பயன்படுத்தும் போது 100% எண்ணணுங்கிறது பிரேயரு. 100% எண்ண முடியுமானா உண்மையிலே முடியாது. என்ன காரணம்னா, அப்போ வாக்கு சீட்டு போடுறதுக்கு சமம் தான் அது. பட்டனை அழுத்தி சீட்டு விழுது, இன்ஸ்டன்ட் வந்து வாக்கு சீட்டுல முத்திரை போட்டு மடிச்சு உள்ள போடுவோம். 100% எண்ணணும். இப்போ விவிபேட்லயும் அதே மாதிரி 100% எண்ணணும்னா முடியாது. ஆனா இப்ப இருக்கிற நாம தளர்த்தலாம். இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 மாதிரியா தான் எண்றாங்க, அதை வந்து கூட்டலாம். சுப்ரீம் கோர்ட் அப்படியான ஒரு ஆணையை பிறப்பிக்கலாம். அப்புறம் இவங்க திமுக தரப்பு சொல்ற விவிபேட்டோட அந்த இணைப்பு வரிசை, ஓட்டுப்பதிவு எந்திரம், விவிபேட்டு, கண்ட்ரோல் யூனிட் அப்படி இணைக்கக்கூடாது. அப்போனா அது technical matter. Supreme court, high court எப்படி எடுத்துக்க போகுதுன்னு தெரியல, சுப்ரீம் கோர்ட்டு தான் மேட்டர் போகணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, வாக்குப்பதிவு எந்திரத்துல மிஷின் கோடை மாத்தி இருக்கிறாங்க, அதனாலதான் வாக்குப்பதிவு எந்திரத்துல வந்து தப்பு வருதுங்கிறது ஒரு வாதம். வாக்குப்பதிவு எந்திரம் ஸ்டாண்ட் அலோன் யூனிட். 89ல முதல் முதல்ல இதுக்கு டெமோ காட்டும் போது புதுடெல்லி தேர்தல் கமிஷன்ல டெமோ பார்த்தவங்கள நானும் ஒருத்தங்க. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்து மகிழ்ச்சியாக கூட இருந்துச்சு.
வாக்குப்பதிவு எந்திரம் ஸ்டாண்ட் அலோன், வெளியிலேருந்து ஹேக் பண்ண முடியாது. ஆனா வாக்குப்பதிவு எந்திரத்தோட மிஷின் கோடையே மாத்தலாமான்னா அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. என்ன காரணம்னா வாக்குப்பதிவு எந்திரம் தயாரிக்கிற கம்பெனிகள் எல்லாத்துலயும் பிஜேபியை வந்து பிஜேபி காரங்களை அங்க இயக்குநர்களா போட்டு வச்சிருக்காங்க. அப்ப மிஷின் கோடு மாத்தின எந்திரங்கள் ஒரு 50% இருக்கு, 20% இருக்கு. அப்ப அதை எந்தெந்த தொகுதிகளுக்கு அனுப்பலாம், வீக்கா இருக்கிற தொகுதிக்கு அனுப்பலாமா, இப்படியான ஒரு சாத்தியக்கூறு அதுல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி செய்யறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அப்படியான சந்தேகம் வந்துருச்சு. அப்ப சந்தேகத்தை நிவர்த்தி செய்ய வேண்டியது யாரோட கடமை? தேர்தல் ஆணையத்தோட கடமை. அவங்க செய்ய மறுக்கிறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகுது. இதை தீர்க்கிற முறை என்ன? இப்ப நம்ம மார்க் போல் நடத்துறோம். முதல்ல ஒரு 50 ஓட்டை பதிவு பண்ணி பார்த்து எந்த பட்டன் அழுத்தினா கரெக்டா விழுதா அப்படின்னு செக் பண்ணி எல்லாரும் கையெழுத்து போட்ட பிறகு திருப்பி அதை அழிச்சிட்டு முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். இந்த 50 ஓட்டை கூட்டலாம். ஏன்னா வாக்குப்பதிவு எந்திரத்துல மிஷின் கோடு மாத்தி இருந்தா இந்நேரம் மாத்தி முடிச்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போற வாக்குப்பதிவு எந்திரம்லாம் போய் சேர்ந்தாச்சு, செகண்ட் ஃபேஸ்லாம் மூவ்மெண்ட்ல இருக்கு. அப்படின்னா 50 ஓட்டுக்கு மேல மாத்து, இல்ல 100 ஓட்டுக்கு மேல மாத்துங்கிற மாதிரி தானே மிஷின் கோடை மாத்திருக்க முடியும். முதல் 50 ஓட்டுல வந்து கரெக்டா தானே இருக்கும்.
இருக்கும்.
அப்படி இல்லைன்னா தான் அப்பவுமே வந்து வாக்குப்பதிவு எந்திரம் தப்புன்னு சொல்லிடுவாங்களே. அப்படின்னா அதை வந்து 200ஆவோ 250ஆவோ மாத்தலாம். ஏன்னா மார்க் போல்ல வந்து நம்பரை கூட்டுறதுனால தேர்தல் வாக்குப்பதிவுல எந்த கோளாறுமே வராது.
வராது.
மார்க் போல் நடத்துற நேரத்தை அதிகரிக்க வேண்டியதானே, வேற என்ன இருக்கு அதுல? ரொம்ப சிம்பிள் தானே. அரை மணி நேரத்தை கூட்டினா தீர்ந்து போச்சு. இப்படியான ஒரு முடிவை நோக்கி இது போகலாம். இப்படி பலகட்ட தீர்வுகள் இதுல சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன்.
ஆம் ஆத்மியினுடைய சஞ்சய் சிங் அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார், பெயில்ல வந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். வெளியில வந்து நேற்றைக்கு ஒரு ஆவேசமான உரை, ஏன்னா அரசியல் நடவடிக்கைகளை ஈடுபட்டுக்கலாம், இந்த வழக்கை பத்தி எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறது தான். இதுல பலவிதமான விஷயங்கள். அவர் இப்ப வெளியில் வந்திருப்பது பாஜக அவங்க தரப்புக்கு ஒரு பின்னடைவு, ஒரு மிக தீவிரமாக ஒரு ஃபெரோஷியஸ் ஆரேட்டரா அவர் போக போறார் அப்படிங்கிறதும், கெஜ்ரிவாலினுடைய வரைக்குமே எலெக்ஷனுக்குள்ள வெளியில வருவதற்கு ஒரு சாத்தியம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நீதிமன்றங்கள் இந்த வாத பிரதிவாதம் எப்படி போச்சுங்க சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக இந்த ஜுடிஷியல் ரிமாண்ட் கொடுக்கிற நீதிமன்றம் பெயில் வந்து கொடுக்கறது ரொம்ப கடினம். அது சாதாரண கேஸ்லயே அந்த பெயில் கிடைக்காது. அதற்கு அடுத்த கோர்ட்டுன்னு வரும்போது high court, constitutional court. Supreme கோர்ட்டுக்கும் ஹைகோர்ட்டுக்கும் பவர்ல வித்தியாசம் கிடையாது. நம்ம ரிட்டு போடும்போது செக்ஷன் தான் மாறுபடும். அப்போ உச்சநீதிமன்றத்துல என்ன வாதங்கள் வைக்கப்பட்டனங்கிறத ஹைகோர்ட்டில் நம்ம சொல்ல முடியும். அதாவது சஞ்சய் சிங்க்கு ஜாமீன் கொடுக்கும்போது இது வந்து ஒரு பிரசிடென்ட் கேஸ் இல்லை, முன்னுதாரண வழக்கு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு. இருந்தாலும் வாதம் இருக்கு இல்லையா, அது வந்து முக்கியம். இப்ப கிட்டத்தட்ட அதே வாதத்தை தான் நேற்று சிங்வி அரவிந்த் கெஜ்ரிவால் பெயில் பெட்டிஷன்ல அவர் எடுத்து வைக்கிறாரு. அதாவது அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் இருக்கு. அந்த அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட்டும் ரொம்ப லேட்டர் ஸ்டேட்மெண்ட், எக்ஸ்கல்பேட்டரி ஸ்டேட்மெண்ட். அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னசென்ட்னு சொல்லுது, இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து அது குற்றவாளின்னு சொல்லுது, அதாவது பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுது.
அப்ப எதை எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. சஞ்சய் சிங் கேஸ்ல 9 ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் இன்னசென்ட்னு சொல்லியாச்சு. 10வது ஸ்டேட்மெண்ட்ல ஆமா ஆமா அவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு அந்த அப்ரூவர் சொல்றாரு. ஸோ அப்ரூவர் எப்போதுமே அப்ரூவர் வந்துங்க அது நம்ம ஒரு வசதிக்காக செய்து கொள்கிற ஏற்பாடு தான். அவர் குற்ற செயலில் அவரும் சம்பந்தப்பட்டவர். ஆனால் குற்றத்தை நம்ம நேரடியாக ப்ரூவ் பண்ணும்போது அந்த லிங்கை வந்து ப்ரூவ் பண்ணணும், கான்ஸ்பிரசி லிங்க். அதுக்கு வந்து அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் யூஸ் ஆகும். ஆனால் அப்ரூவர் ஸ்டேட்மெண்ட் கராபரேட் பண்ணணும். அதாவது அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லப்படுகிற எல்லா விஷயங்களும் வேறு சாட்சியங்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்படணும். அஃப்கோர்ஸ் இது வந்து ட்ரையல் ஸ்டேஜில் தான் நடக்கும். ஆனால் பிஎம்எல்ஏ வழக்கில் வந்து பெயிலே வந்து ஒரு ட்ரையல் மாதிரி தான் இருக்கு. ஏன்னா பெயிலில் வந்து அந்த ப்ரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ் இல்லைங்கிறதுனால நம்ம தான் வந்து குற்றமற்றவர்னு நிரூபிக்கணும். அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினி ட்ரையல் தானே அது. மினி ட்ரையல் மாதிரி தான் நடத்த முடியும். இப்போ வழக்கமான பெயில் மேட்டர்லங்க இப்படி ஆர்கியூ பண்றது கிடையாது. மெரிட்ல ஆர்கியூ பண்ணவே மாட்டாங்க. பெயில்னாலே அந்த பெயிலுக்கு என்ன தேவையோ அந்த ஆர்குமெண்ட் மட்டும் தான் வைப்பாங்க. ஆனா தொடர்ந்து பிஎம்எல்ஏ வழக்குகள்ல பாத்தீங்கன்னா பெயில் ஆர்குமெண்ட்டே ஒரு மிகப்பெரிய ஒரு மெயின் ட்ரையல்ல நடத்துற எவிடன்ஸ் இல்லாம ட்ரையல் நடத்துற மாதிரி இருக்கு. அதை பார்த்தாலே அப்படிதான் தெரியுது. அப்போ நேத்து சிங்வி வைக்கும் போது அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்குமெண்ட், அவரோட ஆர்குமெண்ட் சஞ்சய் சிங் மேட்டர்ல என்னவோ அதைத்தான் கிட்டத்தட்ட இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வச்சாரு. அப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது இல் டைம்டு அப்படிங்கும்போது அப்ப நாங்க கைது பண்ணக்கூடாதா? ஒரு பெரிய வன்குற்றத்துல ஒரு ரேப்பு இந்த மாதிரி ஈடுபடும் போது தேர்தல் நடக்குது, கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு இடி கேட்குது. அது பொருத்தமான வாதம் இல்லை. என்ன காரணம்னா இடியை பொறுத்த வரைக்கும் பிஎம்எல்ஏ ஒன்று தான். அவங்களோட ஒரே சட்டம் அவங்க பயன்படுத்தக்கூடியது பிஎம்எல்ஏ மட்டும்தான். பிஎம்எல்ஏ சட்டம் ட்ரக்கோனியன்ல, அது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அவ்வளவு தூரம் அது கடினமான அசுர சட்டமா மாற்றப்பட்டது? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இவங்களையெல்லாம் ஒழிக்கிறது. அப்போ சாதாரண வழக்குகள், இப்போ உதாரணமா ஆம் ஆத்மி பேர்ல என்ன வழக்கு, லிகர் பாலிசியில சேஞ்ச் பண்ணதுனால அவங்க வந்து இல்லீகலா பணம் கிடைச்சது, அதை வந்து கோவால செலவு பண்ணியிருக்காங்க, இதான் வழக்கு. உண்மையிலே இதை ப்ரூவ் பண்ணவே முடியாது. என்னன்னா மணி ட்ரையலு, அப்புறம் கோவால செலவு பண்ணி முடிச்சுட்டாங்கன்றாங்க. அதாவது கோவால நடந்த எலெக்ஷன்ல செலவு பண்ணி முடிச்சாச்சு, பணம் எங்கப்பான்னு கேட்டா அதான் நீ செலவு பண்ணிட்டியே அப்படின்றாங்க. எந்த பணப்பான்னு கேட்டா அதான் நீ வாங்கினில்ல அந்த பணம்ன்றாங்க. இதோட ப்ராப்ளமே இதுதான். அப்போ பணம் இல்லை, பணத்துக்கான அந்த எப்படி வந்தது, எப்படி கொடுத்தாங்க, அதுக்கான எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. சஞ்சய் சிங் வழக்குல அதே தான், 2 கோடி ரூபா நான் கொண்டு போய் கொடுத்தாங்க வீட்டுலன்றாரு ஒருத்தர். அந்த பணம் எங்கன்னா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. அப்ப யாருக்கு வேணாலும் இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் போட முடியுமா? நான் அமித்ஷாட்ட கொண்டு போய் பணம் கொடுத்தாங்கன்னு ஒருத்தன் சொன்னான்னா நீங்க அமித்ஷா சட்டவிரோத பண பரிமாற்றம் செஞ்சாருன்னு சொல்லுவீங்களா? அவருக்கு சம்மன் கொடுத்து விசாரிப்பீங்களா? இப்படியான கேள்விகள் இயல்பா எழும். யார் பேர்ல வேணாலும் நம்ம அந்த குற்றச்சாட்டு சொல்லலாம்ல. முதலமைச்சர் பேர்ல கூட சொல்லலாம். நான் வீட்டுக்கு போனேங்க, ரூபா கொண்டு போயிருந்தாங்க, அங்க ஒருத்தர் வெளியில வந்தாரு. அந்த காலத்துல இந்திரா காந்தி காலத்துல வந்துங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதாவது நகர்வாலா வழக்கு, ஸ்டேட் பேங்க்ல இருந்து போன் வருது, ஸ்டேட் பேங்க்கு போன் வருது பிஎம்ஓல இருந்து, ஒரு 40 லட்ச ரூபாய் எடுத்துட்டு உடனே வாங்க அப்படின்றாங்க. உடனே chief manager State Bank currency செஸ்ட்டை திறந்து 40 lakhs கேஷா, எப்போ 70களில், இன்னைக்கு என்ன தொகை இருக்கும், இதே 400 கோடி ரூபா இருக்கும், எடுத்துக்கிட்டு பிஎம்ஓக்கு போறாரு. அங்க ஒருத்தர் வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு அப்படியே அந்த தியானம் ஆகிடுறாரு. வெளியில விஷயம் வெளியில வரும்போது அவர் கேட்டாருங்க, நான் எடுத்துட்டு போனேங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடுது. பணம் எங்க போச்சுன்னு கடைசி வரைக்குமே தெரியாது. கடைசியில மர்ம மரணங்கள்ல தான் முடிஞ்சதே தவிர வழக்கு வந்து ட்ரையல் ஸ்டேஜுக்கு போகவே இல்லை. அப்போ இந்த மாதிரி வழக்குகளோட மைனஸ் பாயிண்ட் இதுதான். அப்போ ஒருவரை வந்து எவ்வளவு நாள் ஜெயிலில் வச்சிருக்கலாம், இது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அது பர்சனல் லிபர்ட்டி பாதிக்குது. இன்னொன்று, ப்ராசஸே பனிஷ்மெண்ட் ஆகுதே. அதாவது விசாரணைக்கு முன்னாடி இப்படி ஜெயிலில் வைக்கும்போது அந்த நடைமுறையே ஒரு தண்டனையா மாறிடுதே. அப்பனா அந்த காலத்தை எப்படி அவங்களுக்கு மீட்டு கொடுக்கறது? இப்ப அரசியல்வாதி தேர்தல் நேரத்தில் நம்ம உள்ளதுக்கி வச்சிடுறோம், தேர்தலில் பின்னடைவு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த 5 வருஷம் அவருக்கு அந்த வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரு டெம்பரரி பெயில் கொடுக்கணும், அவர் ஒன்றும் ஓடி போக போறது இல்லை. குறைந்தபட்சம் வந்து தேர்தல் பிரச்சாரம், டெல்லியில தேர்தல் பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் அவர் வெளியில இருக்கட்டும். இந்த ஆர்குமெண்ட்டுகள் நேற்று ஓடிச்சு. ஹைகோர்ட் என்ன முடிவெடுக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா அரவிந்துக்கு பெயில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அடுத்து ஒருவேளை ஹைகோர்ட் மறுத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயும் உடனடியா இது பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ட்ங்கிறதுனால எடுக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதே வாத பிரதிவாதங்கள்.
ஆமா, ஏன்னா இவங்க ஹைகோர்ட்ல வந்து வேகமா ஆர்கியூ பண்றது காரணமே இதுதான். இப்போ ஹைகோர்ட் வந்து டேட் போடாம தள்ளி வைக்கும் போதுங்க, ஹைகோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணவங்கிற முறையில நானும் சொல்றேன், ஹைகோர்ட் ஜட்ஜும் பேப்பரு டிவி எல்லாம் பார்ப்பாங்கல்ல, பேப்பர் பிடிப்பாங்க. நான் ஆர்கியூ பண்ற காலகட்டத்துலங்க ஒரு ஜட்ஜை பேர் சொல்ற தப்புல, கற்பனை நாயகம், ஓய்வு பெற்றவர், ரொம்ப மரியாதைக்குரியவர், அவர் ஓப்பனா சொல்லுவாரு, நாங்களாம் அப்ப என்ன பேப்பரே படிக்கிறது இல்லையான்னு கேட்பாரு. அப்ப பெரிய டிவி புழக்கத்துல கிடையாதுங்க. வெள்ளையா அவரும் அப்படிதான், நான்லாம் பேப்பர் படிக்கிறது இல்லையா, நீங்க பாட்டு சொல்லிட்டே போறீங்க அப்படிம்பாரு. ஏன்னா அவங்களும் காலையில எழுந்திரிச்சு பேப்பர் பிடிப்பாங்க, இன்னைக்கு வந்து டிவி பார்ப்பாங்க, உங்களை மாதிரி யூடியூப் சேனல் பார்ப்பாங்க, அவங்களுக்கும் நாட்டு நடப்பு தெரியும். அப்போ இது எதை நோக்கி இந்த பால் போகுது, ஏன் போகுது, எதுக்காக வந்து பந்தை வந்து இந்த மாதிரி அடிக்கிறாங்கிறத ஒரு ஜட்ஜி வந்து ஒரு யோகிப்பாரு. வெறுமனே வந்து தன்னோட கோர்ட் ரூம்ல நடக்கிற விவாதம் மட்டும் இல்லாம கண்டிப்பாக வெளியில் நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளையும் அவர்கள் உற்று கவனித்து மனதில் வாங்குவார்கள். ஏன்னா பெயில் வந்து அவங்களோட ஒரு உரிமை தான். அப்போ பிஎம்எல்ஏல 45வது விதியில கிட்டத்தட்ட குற்றமற்றவர்னு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்போது குற்றமற்றவர்னு நிரூபிக்க முடியாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சாட்சியமோ சான்றாவணமோ சமர்ப்பிக்க முடியாது பெயில் பெட்டிஷன்ல. அப்போ வந்து இந்த எக்ஸ்கல்பேட்டரி ஸ்டேட்மெண்ட்டுகள் மூலமா தான் இதை கொண்டு போனார் சிங்வி.
இப்போ அதுவே தான் இதுக்கும் பொருத்தமா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நீங்க சொல்ற மாதிரி ஹைகோர்ட்ல பெயில் ரெஃப்யூஸ் ஆனாலும் உடனடியாக சுப்ரீம் கோர்ட் போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ அதை குயிக்கன் பண்ணுவாங்க, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அதை குயிக்கன் பண்ணுவாங்க ஹைகோர்ட் ரெஃப்யூஸ் பண்ணா. எது எப்படி இருந்தாலும் டெல்லி தேர்தலுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளிவருவதற்கு சஞ்சய் சிங் மாதிரி இன்னொரு பெரிய பின்னடைவை பாரதிய ஜனதா அணிக்கு கொடுப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது பஞ்சாப், ஹரியானா, டெல்லி மூணையும் சேர்த்து பார்க்கணும் நீங்க, 30 சீட்டு.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். மதர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு உலகம் முழுக்க இன்னைக்கு போற்றினாலும் அல்லது அப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு இருந்தாலும் கூட சர்வதேச நாடுகள்ல பத்திரிகைகள், தலையங்கங்கள் கொஞ்சம் கன்சர்னை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. We are been in the limelight for a wrong reason என்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு விஷயம். பட் அதை எதை நோக்கி மாற்ற வேண்டும், எல்லாருக்குமான கூட்டு பொறுப்பு, அதை எந்த அளவுக்கு சிறப்பா பேலன்ஸ்டா ஃபேரா நடக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.